இன்னைக்கு நம்ம top star prashanth நடித்த andhagan படம் ரிலீஸ் ஆகி வெற்றிகரமாக ஓடிட்டுருக்கு. இந்த நேரத்தில் நம்ம prashanth பற்றி பாசிட்டிவான பல விஷயங்களை நம்ம பேசிகிட்டு இருக்கோம். ஆனால் சோசியல் மீடியாவில் ஒரு விஷயம் இப்போது என்ன காரணத்தாலோ பயங்கர வயலாயிட்டு இருக்கு. அப்படி என்ன பிரச்சனை, என்ன விஷயம் அப்படின்னா, அதாவது நம்ம பல தூரம் சொல்லியிருக்கோம், ஒரு கதை வந்து ஒரு ஹீரோ நடிக்கதா இருந்தாருன்னா அவர் அந்த கதையில் நடிச்சே தீரணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. அவருக்கு வேறு வேறு கமிட்மெண்ட் இருந்தால், அதனால அந்த கதை பிடிக்கலைன்னா அல்லது அந்த டைரக்டரோட அவருக்கு சிங்க் ஆகலை அப்படின்னா அவர் வேறு படம் நடிக்க போயிடுவார். உடனே அவருக்கு பதிலாக அதே கதையில் வேறு ஹீரோ நடித்து பெரும்பாலான படங்கள் ஹிட்டாக இருக்குது. உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா, நம்ம ajith நடித்த வரலாறு படமே நம்ம உலகநாயகன் கமலஹாசனுக்காக பண்ணப்பட்ட கதை தான். ஆனால் கமல் டிலே பண்ண டிலே பண்ண காலம் கடந்து அந்த கதையை பேசாமல் ajith வச்சே பண்ணலாமே அப்படின்னு சொல்லி ajith வச்சு பண்ணி அந்த படம் தாறுமாறு ஹிட்டு. இப்படி பல உதாரணங்கள் சொல்லிட்டே போகலாம். இப்போது ajith நடிக்க வேண்டிய ஒரு கதையிலேயே வேறு ஹீரோ நடித்து அந்த படம் ஆல் டைம் மெகா ஹிட் ஆயிருக்கு. அதாவது ajith நடிக்க வேண்டிய கதையில் அவர் நடித்தா பரவாயில்ல, ஆனால் இவர் ajith நடிக்கக்கூடிய அந்த வாய்ப்பை தட்டி பறித்து விட்டார் அப்படிங்கிற குற்றம் சாட்டிட்டு இருக்காங்க. யார் அப்படின்னா நம்ம top star prashanth. அப்படி என்ன ajith படத்தை அவர் தட்டி பறிச்சார் அப்படின்னா, நம்ம பிரம்மாண்ட இயக்குனர் சங்கருக்கு அஜித்தை ரொம்பவே பிடிக்குமா அவருடைய ஆரம்ப காலத்துலேருந்தே. ஸோ jeans படத்தோட கதையை முழுக்க முழுக்க அஜித்தை வந்து மைண்டில் வச்சு தான் அவர் பண்ணாராம். கிட்டத்தட்ட இந்த தகவலை தெரிஞ்சுக்கிட்ட பிரசாந்தின் அப்பா thiyagarajan அவர்கள் பார்த்தீங்கன்னா, இந்த கதையை வந்து பிரசாந்துக்கு பண்ணுங்களே அப்படின்னு சங்கரிடம் ரிக்வஸ்ட் பண்ண சங்கர் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு பிரசாந்தை வைத்து அந்த jeans படத்தை வந்து எடுத்தார். அந்த படம் இப்போ வரைக்கும் வரலாற்று காவியமாக இருக்குது. ஆனால் நிறைய பேர் வந்து இது அஜித்துக்காக பண்ண கதை, prashanth தட்டி பறிச்சாரு அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் இன்னொரு பக்கம் என்ன அப்படின்னா, இந்த jeans கதையை வந்து நம்ம சங்கர் அவர்கள் பொதுவாக தான் எழுதினார். ஆனால் எந்த ஹீரோ ரொம்ப ரொம்ப ஹேண்ட்ஸமான ஹீரோ இந்த படத்தில் நடித்தா நல்லா இருக்கும்னு ஒரு லிஸ்ட் இருக்கும்போது அதில் வந்து விஜயும் கிடையாதான், அஜித்தையும் அதில் பொருத்தி பார்க்க முடியலையா. பிரசாந்தை மட்டும்தான் சங்கர் அவர்களுக்கு 100% இந்த வாசு ராமு, விசு ராமு அப்படிங்கிற ரெண்டு கேரக்டரில் நடிக்கிறதுக்கு ஃபிட்டாக இருந்தார். அந்த அளவுக்கு ஹேண்ட்ஸமாக, ஆனழகனாக, ரொம்ப திரகாத்திரமாக, எல்லா விதத்துலையும் மேன்லியாக இப்படி சொல்லிட்டே போகலாம். 100% அந்த டபுள் ஆக்ஷன் கதையில் வந்து நடிக்கக்கூடிய ஒரே ஒரு நடிகர் prashanth தான் அப்படின்னு சங்கர் அவர்களே சொன்னாராம். ஸோ இந்த பற்றிய தகவலும் போயிட்டுருக்கு. ஆனால் ஒரு நல்ல நாள் இன்னைக்கு prashanth அவர்களுக்கு andhagan படம் ரிலீஸ் ஆயிருக்கு. அப்படி நம்ம சொன்ன மாதிரி பல பாசிட்டிவான விஷயங்களை பேசுறதை விட்டுட்டு மீண்டும் மீண்டும் எங்கே prashanth அவர்கள் மறுபடியும் இந்த படத்தின் மூலம் வேற லெவலுக்கு வந்துடுவாரோ அப்படிங்கிற பயத்தாலே என்னவோ தெரியல, அவருடைய ஹேட்டர்ஸ் எல்லாம் இப்படிப்பட்ட விஷயங்களை பரப்பிட்டு இருக்காங்க.